தமிழ்நாட்டில் பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்டோரின் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மோன்தா புயலாக வலுவடைந்துள்ள நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு, எண்ணூர், நடுவர்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் மீனவர்கள் கடலிற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ஒரு வார காலமாக மீன்பிடிக்க போகாத அப்பகுதி மக்கள் மீன்பிடி நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் சிலால் லால்பட்டறை பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் மழைநீர் வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் தேங்கி நோய்கள் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மழைநீர் வடிகால் அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவொற்றியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இ சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொடர் மழையின் காரணமாக அலுவலக சுவற்றில் மழைநீர் கசிந்து இ சேவை மையத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.